அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன் காரியத்தை ஜெயமாய் மாற பண்ணுகிற தேவன். ஆம், அருமையான தேவ பிள்ளையே, உன் காரியத்தை ஜெயமாய் மாற பண்ணுகிற தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்லுவது, தீஹலஹானது நியாத்து நீம நகாதலபோ நீமி நிகந்தலகாது நமோகப ரகது ரீபலகதலபோக தினீகந்தலகதனமா திமோனகலதலபோஷப லகுந்து நியானது நீ மேக்கபரகலதலபோ திகாலதலபோஷப லகுந்து நிகனதனமாக்கது நீமனகலதலபோ ரியாந்து ரீமனகதலபோகப ரஹோலதன ஹந்தனகாது நமாஷபலகது ரியாந்து ரீமனகதலபோ ரீ மினிதி ரீ பீக்கபோ ரகுந்தலகா திகானதன மோஷப லகுத்தனகாது நியானதன மோக்கப நகுது நீமனகதலபோ ரீ மினிதி லிபீக்கப ரகதலபோ ஷப லகுந்து நிகானதனமோ ரீ மாக்கபோ ரபுலுது ரிஹாந்து நீமனகதலபோ ரீ மாக்கபோ ரகலதலபாது ரிஹந்து நீமனகாலதலபோ ரீகபா ரகுந்தனகா துன்னீமனகதலபோ ரீமனதலபோ ஷப லகுந்து நிகானதனமோ ரிமாக்கப ரகலதலபோ கது நீகலதலபோ தீமினிகந்தலகோ தனமாக்கபலகதலபோ ரீமினிகாலதலபோ ஷபலஹந்தலகோ நிமானகதலபோ கபரகதலபோ தீமினிகலதலபோ ஷபலஹுந்தனகதனமோ தியாந்துரி மனகதலபோ கபரகுதுரி ஹலதலபோ ரீமனகாலதல ஹந்துனி மனகதலபோ. சூழ்நிலைகளை பார்த்து இந்த காரியம் என்னமாய் முடியுமோ என்று சஞ்சலத்தோடு மனக்கலக்கத்தோடு காணப்படுகிறாயோ? ரியாலது ரீ மாக்கபரகதலபோ ரீமனகதலபோ, நான் உனக்கு எதிராயிருக்கிற சூழ்நிலைகளை மாற்றுவேன். நீ மானஹந்துரி மனகதலபோ ரீமனகாலதலபோ, எல்லா உனக்கு எதிராயிருக்கிற எல்லா சதி திட்டங்கள் சூழ்ச்சிகளை நான் முறியடிப்பேன். நீ மாக்கபோ ரகுலுது ரிஹாந்தனமோ தீமன பாலகது ரிஹாந்து ரீமனகதலபோ, உன்னை பொல்லாதவர்களின் கைக்கு தப்புவித்து பலவந்தரின் கைக்கு நீங்களாக்கி நானே உன்னை விடுவிப்பேன். நீ மான ஹந்தலஹோது நீ மனகதலபோ தீமன பாலகதரி ஹந்துரி மனகதலபோ ரீகமானகதலபோ ரீமனகாலதரி ஹந்து நீ மனகதலபோ, உன்னை காப்பாற்றும்படியாக, உன்னை விடுவிக்கும்படியாக, உன்னை தப்பு வைக்கும்படியாக நான் உன்னோடு கூட இருக்கிறேனே. நீ மனகுந்து லிகாலதலபோ ஷபலகுதுரிகாலதலபோ தீமினிதிரி பேக்கபரகதலபோ ரீமனகாலதரி ஹந்து நீ மனகதலபோ, நீ உன்னை தீட்டுப்படுத்தாதபடிக்கு உன்னை காத்துக்கொள்வாயாக. எனக்கு முன்பாக நீ குற்றமில்லாதிருப்பாயாக. ரீமன போலகது ரிஹாந்து நீ மனகதலபோ, ஒருபோதும் நீதி கேடு செய்யாதிருப்பாயாக. தீக்கமானகதலஹோது ரீகந்தலகதனமோ, உன்னை பரிசுத்தமாய் நீ காத்துக்கொள்வாயாக. ரீமனகோலத ரிஹந்து ரீமனகதலபோ, இடைவிடாமல் என்னை ஆராதிப்பாயாக. ரீமனகாலதல ஹந்து நீ மனகதலபோ, இடைவிடாமல் நீ ஜெபம் பண்ணுவாயாக. ரீகமா நகலதல ஹந்து ரீமனகதலபோ, உன் காரியத்தை நான் ஜெயமாய் மாற பண்ணுவேன்.
ஆம் அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன் காரியத்தை ஜெயமாய் மாற பண்ணுகிற தேவன், உன்னை விடுவிக்கிற தேவன், உன்னை தப்பு வைக்கிற தேவன், உன்னை காப்பாற்றுகிற தேவன், உன்னை பொல்லாதவர்கள் கைக்கு தப்புவித்து பலவந்தரன் கைக்கு நீங்களாக்கி விடுவிப்பேன் என்கிறார். உனக்கு எதிராக இருக்கிற சூழ்நிலைகளை பார்த்து, உனக்கு எதிராக செயல்படுகிற சூழ்ச்சிகள் சதித்திட்டங்களை பார்த்து நீ ஒருபோதும் கலங்காதிருப்பாயாக. உனக்கு எதிராக இருக்கிற எல்லா சூழ்ச்சிகளையும் சூழ்நிலைகளையும் நான் முறியடிப்பேன் என்று இன்று தேவன் உன்னை பார்த்து சொல்லுகிறார். ஆம் அருமையான தேவனுடைய பிள்ளையே, இந்த தேவனுக்கு முன்பாக நீ உன்னை தீட்டுப்படுத்தாதபடிக்கு, உன்னை கறைப்படுத்தாதபடிக்கு, உன்னை பரிசுத்தமாய் நீ காத்துக்கொள்வாயாக. தேவனுக்கு முன்பாக நீ குற்றமில்லாதிருப்பாயாக. ஒருபோதும் நீதி கேடு செய்யாதிருப்பாயாக. இடைவிடாமல் தேவனை ஆராதிப்பாயாக, துதிப்பாயாக, ஸ்தோத்தரிப்பாயாக. இடைவிடாமல் ஜெபத்தில் தரித்திருப்பாயாக. உன் காரியத்தை ஜெயமாய் மாற பண்ணுவேன் என்கிறார். ஆம் அருமையான தேவனுடைய பிள்ளையே, உனக்கு ஜெயம் கொடுக்கிற தேவன் இவ்வுலகில் மட்டுமல்லாமல் உனக்காகவே தேவன் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ராஜ்யத்திற்கு அவரோடு கூட உன்னை அழைத்து செல்லும்படியாய் இதோ அவர் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறார். தேவனை சந்திக்க நீ எப்பொழுதும் ஆயத்தமாயிருப்பாயாக. அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. இந்த நேரத்தில் உம்மை நோக்கி பார்க்க உதவி செய்தீரே, கிருபை பாராட்டினீரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகளுடைய காரியங்களை ஜெயமாய் மாற பண்ணுகிறவரே, உம்முடைய பிள்ளைகளை பொல்லாதவர்கள் கைக்கு தப்புவித்து பலவந்தரின் கைக்கு நீங்களாக்கி விடுவிக்கிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகளுக்காகவே நீர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ராஜ்யத்திற்கு உம்மோடு கூட உம்முடைய பிள்ளைகளை அழைத்து செல்லும்படியாய் இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. ரீம நகலதல போஷபல ஹுந்தலகதனமா திமோன பலகதல போகப ரகுந்தலகதனமா கப தீனி மனகதலபோ ரியாந்தூரி மனகதல போகப ரகலது ரியாந்தூரி மனகதலபோ தீமானதல போஷபல ஹுந்தனஹாது நியானது நீ மேக்கபரகதலபோ ரீகம நகதல போது ரிஹந்தலஹா திமோனதல போஷபல ஹுந்து நீகனதனமோ தி மேக்கபோ ரபலகதல ஹந்து நீ மனகதலபோ ரீகம நகதல போது ரிஹந்து ரீ மனகதலபோ ரீ மனகலதல போஷப லகதலபோ தியாந்து ரீ மனகதலபோ ரீ மனகாலதல பாது ரிஹந்து நீ மனகதலபோ ரீகம நகதல போது ரிஹந்தனமா தீமி நிகலகதனமோ ஷப லகுந்து நிகனகதனமோ ரீ மாக்கபோ ரகலதலபா தீமி நிகலதல ஹந்து நீ மனகதலபோ ரீ மானதல போஷப லகதலபோ தியாந்து நீ மனகதலபோ. ஆம் தகப்பனே, நீர் உம்முடைய பிள்ளைகளை காப்பாற்றும்படியாக, தப்பு வைக்கும்படியாக ரட்சிக்கும்படியாக விடுவிக்கும்படியாக உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருக்கிற தேவனா இருக்கிறீரே. ரீமா நகாலதர ஹந்து நீம நகதலபோ. உம்முடைய பிள்ளைகளை பொல்லாதவர்கள் கைக்கு தப்புவித்து பலவந்தரன் கைக்கு நீங்களாக்கி விடுவிக்கிற தேவனாயிருக்கிறீரே. ரீம நபோலதர ஹந்துரி மினிகலதலபோ ரீம நகாலதல ஹந்து நீம நகாலதலபோ ரீம நகாலதரி ஹந்து ரீம நகதலபோ ரீம நகாலதலபோ. தானியேலுக்கு ஜெயத்தை கொடுத்த தேவன், தானியேலை தப்புவித்த தேவன், ரீமா நகதலபோ தானியேலை விடுவித்த தேவன், நீர் இன்றும் ஜீவிக்கிற தேவனாயிருக்கிறீரே. இன்றும் உம்முடைய பிள்ளைகளை விடுவித்து தப்புவித்து தகப்பனே உம்முடைய பிள்ளைகளுக்கு ஜெயத்தை கொடுக்கிற தேவனாயிருக்கிறீரே. ரீமா கபோ ரபலுதுரி ஹாந்து நீ மனகதலபோ. இப்பொழுதும் கூட தகப்பனே தங்களுக்கு விரோதமாய் எழும்பி இருக்கிற தகப்பனே சூழ்ச்சிகள் அப்பா, சதி திட்டங்கள், விரோதமாய் இருக்கிற சூழ்நிலைகளை பார்த்து என் காரியம் என்னமாய் முடியுமோ என்று சஞ்சலத்தோடு மன கலக்கத்தோடு காணப்படுகிற பிள்ளைகளை என் தேவன் ஒரு விசையாய் கண்ணோக்கி பார்ப்பீராக தகப்பனே. ரீமானகதலபோ ஷபலகதலபோ ரீமனகாலதல ஹந்து ரீமனகதலபோ ரீமானதலபோ ஷபலகதலபோ தியாந்து ரீமனகதலபோ. தானியேலை தப்புவித்து விடுவித்து காப்பாற்றி ஜெயத்தை கொடுத்த அதே தேவன் தகப்பனே இந்த நாளிலும் கூட தகப்பனே மன சஞ்சலத்தோடு கலக்கத்தோடு காணப்படுகிற பயத்தோடு காணப்படுகிற பிள்ளைகளை எல்லா சூழ்ச்சியிலிருந்தும் எல்லா தகப்பனே விரோதமான தகப்பனே கொடிய போராட்டங்களிலிருந்தும் நீர் விடுவிக்க தப்புவிக்க வல்லமை உள்ள தேவனாயிருக்கிறீரே. ரீம நபாலதர ஹந்து ரீமனகதலபோ. உம்மாலே தப்புவிக்கப்படுவார்களாக, உம்மாலே விடுவிக்கப்படுவார்களாக, உம்மாலே காப்பாற்றப்படுவார்களாக. ரீமி நீபலகாதர ஹந்து நபோதல ஹந்த நகாதி நிமனகதலபோ ரீமாக்க பரகலதலபோ ஷபலகுந்து நிகனதன மக்கதி நீமனகதலபோ தியாந்து ரீமனகதலபோ கப ரகுதுரி பலகதலபோ ரியாந்துரி மனகதல மாக்கதி நீமனகதலபோ ஷப லகுதுரி அலதலபோ ரீ ஹந்தல காது நமனதலபோ ஷி அந்து மனகதலபோ துனி மனகதலபோ ரீமனகாலதலபோ ஷமனகதலபோ. எல்லா மன சஞ்சலங்கள் மன கலக்கங்கள் இப்பொழுது இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் ஹல்லேலூயா பிள்ளைகளை விட்டு வெளியேறி போவதாக. ரீமாக்கபோ ரகலதலபோ துரி ஹந்துனி மனகதலபோ ரீமாக்கபோ ரபலகா தூரி ஹந்துனி மனகதலபோ. தானியேலை போல தகப்பனே உமக்கு முன்பாக தங்களை தீட்டுப்படுத்தாதபடிக்கு கரைப்படுத்தாதபடிக்கு பரிசுத்தமாய் தங்களை காத்துக் கொள்ளுவார்களாக. ரீமா நபாலகதலபோ தீமாக்கபரகலதலபோ தீம நகாலதலபோ. தானியேலை போல தகப்பனே அப்பா உமக்கு முன்பாக குற்றமில்லாதவர்களாய் ஒருபோது நீதிக்கேடு செய்யாதவர்களாய் அப்பா காணப்பட கர்த்தர் கிருபை செய்வீராக. தீம நபாலதரி ஹந்து நீமனகதலபோ. தானியேலை போல இடைவிடாமல் ஆராதிக்கிறவர்களாய் இடைவிடாமல் துதிக்கிற பிள்ளைகளாய் காணப்பட தேவன் கிருபை பாராட்டுங்கப்பா. இடைவிடாமல் ஜெபத்திலே தரித்திருப்பார்களாக. ரீகபா ரகலதலபோ துரி ஹந்துரி மனகதலபோ ரீமாக்கபோ ரப லகதுரி ஹந்து நீமன காலதலபோ ரீமன காலதலபோதுரி ஹந்து நீமனகதலபோ. உம்முடைய பிள்ளைகளுடைய காரியம் தகப்பனே உம்மாலே ஜெயமாய் மாறுகிற தயவுக்காக ஸ்தோத்திரம். நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஜெயத்தை கொடுக்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. ரிஹாலதல பாதுரி ஹந்து ரீமனகலபோ ரீமானகதலபோ துரி ஹந்து ரீமனகதலபோ. அநேக தானியேல்களை கர்த்தர் தகப்பனே தேசத்துல எழும்ப பண்ண போற தயவுக்காக ஸ்தோத்திரம். ரீமா நகதல போதுரி ஹந்து ரீம நகதலபோ ரீம நகாலதல போதுரி ஹந்து ரீம நகதலபோ ரீமா கபோ ரபா லகதுரி ஹாலதலபோ ரீமா நகதலபோ ஷியாதுரி மனகதலபோ. கர்த்தர் அப்படியே கிரியை செய்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. இந்த கடைசி கால உபத்திரவங்கள், தீமைகள், ஆபத்துகள் எல்லாவற்றுக்கும் விலக்கி தகப்பனே உலகத்தின் ஒவ்வொரு தேசங்களையும் தகப்பனே அப்பா சிங்கப்பூர் தேசத்தையும் என் தேவன் கிருபையாய் காப்பாற்றுவீராக தகப்பனே. இந்த கடைசி காலத்துல தகப்பனே அப்பா இந்த பயங்கரங்கள் அனைத்தும் ராஜா தகப்பனே அப்பா உம்முடைய வருகைக்கான அடையாளங்கள் என்பதை அப்பா ஒவ்வொரு ஆத்மாக்களும் குடும்பங்களும் தேசங்களும் உணரட்டும் தகப்பனே. உணர்வில்லாத இருதயங்கள் உம்மாலே உணர்வடைவதாக தகப்பனே. குருடாயிருக்கிற மனக்கண்கள் உம்மாலே திறக்கப்படுவதாக அப்பா. அழிவுக்கு நேராக சென்று கொண்டிருக்கிற ஆத்மாக்களுக்குள்ள ஒரு விடுதலை உண்டாகட்டும் தகப்பனே. நீர் ஆத்துமாக்களுக்காக பரிதபிக்கிற தேவன் அல்லவா தகப்பனே. ஒருவரும் அழிந்து போவதை விரும்பாத தேவன் அல்லவா. எல்லாரும் தகப்பனே உம்மை அறிகிற அறிவை அறிகிற நீர் சித்தமுள்ள தேவன் அல்லவா தகப்பன். நித்திய ஜீவனை உம்முடைய பிள்ளைகளுக்கு அருள் இருக்கிற அந்த தகப்பனே உன்னதமான வாக்குத்தத்தத்தை தகப்பனே சுதந்திரித்துக் கொள்கிறவர்களாய் ஒவ்வொருவரும் மாறையில் தேவன் கிருபை பாராட்டுவீராக தகப்பனே. இதோ உம்முடைய வருகை மிக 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 சமீபமா இருக்கிறதே ராஜா. உம்முடைய வருகையில் ஒருவராயினும் கைவிடப்பட்டு போகாதபடிக்கு தகப்பனே உம்மை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தமாயிருக்க என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. எல்லா துதி கன மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.